அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai next week new promo. Nila இருந்துட்டு ரொம்ப கவலையாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு நிறைய இடத்த சுற்றி காமிச்சு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க நிலா இருந்துட்டு. இப்போ தான் மனசுக்கு ஒரு மாதிரி நிம்மதியாக இருக்குன்றாங்க. இங்கே பாருங்க நிலா, இனி எதை பற்றி பெருசாக யோசிக்க வேண்டாம் சரியான்றாங்க. நாங்கள்லாம் இருக்கிறோம் இல்லையான்றாங்க. சரிங்க சோழன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நிலாவை எல்லாருமே அவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க. தாங்க தாங்கன்னு தாங்குறாங்கன்னே சொல்லலாம். அப்படியெல்லாம் பார்த்துக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நிலா இருந்துட்டு இந்த அளவுக்கு நம்மளை பார்த்துக்கிறாங்க, இதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலே ரொம்பவே பெருமையாக இருக்குது எனக்குன்றாங்க. இந்த மாதிரி ஒரு அன்பு எனக்கு கிடைச்சிதான்னு கேட்டால் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாலு பாய்ஸுமே அந்த அளவுக்கு கூட பிறந்த தங்கச்சி மாதிரி என்னை பார்த்துக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு எல்லாமே நினச்சி பார்த்த நிலா சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ஃப்ரீயாக இருக்கும்போது அவங்க அண்ணி கால் பண்ணுறாங்க. நிலா, அந்த வீட்டில் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா? ஏன் அண்ணி? இல்லை, ரொம்பவே வந்து மோசமான ஒரு வீடுன்னு சொன்னாங்க. ரவுடி குடும்பம், அவங்க அப்பா எத்தனை டைம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த குடும்பம், அது இல்லாத அந்த வீட்டில் போனவங்க சந்தோஷமாக வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை, ஒரு வீட்டு பொண்ணுங்க கூட யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டாங்க. அந்த வீட்டில் இருக்கணும் நான் காதலிச்சு ஓடி போனேன். இதெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலேயே எனக்கு கஷ்டமாக இருக்குது. என்னதான் நிலா நடக்குதுன்றாங்க. அண்ணி, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, சொல்கிறவங்க ஆயிரம் விஷயம் சொல்லுவாங்க, ஆனால் உண்மையிலேயே இந்த குடும்பத்தில் இருக்கவங்க என்னை எந்த அளவுக்கு கேரிங்காகவும் அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கிறாங்க தெரியுமா? இப்படி ஒரு குடும்பம்லாம் கிடைக்க நான் உண்மையிலேயே கொடுத்து வச்சிருக்கணும் அண்ணின்றாங்க. ரொம்பவே தங்கமான ஒரு குடும்பம்ன்றாங்க. அந்த குடும்பத்தை பற்றி ரொம்ப பெருமையாக நிலா பேசுகிறாங்க. சோழன் அதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.